பதினஞ்சு வருஷமாச்சு வெள்ளையமாலை பார்த்து.
பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
இன்னைக்கு வெள்ளையமாலை பார்ப்பதற்கு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவளுடைய அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல முத்தாலம்மன் சாத்திர திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்குது.
ஆ சரி.
அந்த திருவிழாவில் இந்த வெள்ளச்சாமியோட ஒயிலாட்டப்பட்டி சிலம்பாட்டப்பட்டி நடைபெற இருப்பதால் அந்த ஒரு நாட்டு மக்களை நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சரி, உண்மை.
போறதுக்கு முன்னாடி எத்தனை ஊருக்கு போயிருக்கிறோம், எத்தனை இடத்துல இந்த வெள்ளையமாலை வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமணி பிடிச்சிருக்கிறோம்.
ஆ ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு இந்த ஒரு மந்தையில இந்த வெள்ளையமாலை வெள்ளச்சாமிக்கு முன்னால எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துருவோமா?
பார்க்கணும்னே.
இந்த தூங்குறவெல்லாம் எந்திரிச்சு உட்காருங்கம்மா. சாமி அளிக்க போறோம். இந்த தூங்குறவெல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க,
இந்த தூங்குற தாய்மார்கள் இதை எழுப்பி விடுங்க.
எழுப்பிடுங்க.
ஏன்னா அருளாடி வரும் பொழுது கை காலில் பட்டுரும். தயவுசெய்து சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. செல்போன் பத்திரம், அவங்களுடைய பொருள்களை தயவுசெய்து பத்திரப்படுத்திங்க. இந்த ரோட்டில் படுத்திருந்தாலும் இந்த சைடில் படுத்திருக்கவங்களை தயவுசெய்து எழுப்பி விடுங்க. ஏன்னா தினமும் தான் தூங்குறீங்க. இன்றைக்கி ஒரு பொழுது இவ்வளோ காசு செலவு பண்ணி இந்த நாடகத்தை வச்சு சாமி அழைக்கிறப்ப தூங்கினால் நம்ம பிடித்த பீடை எப்பவுமே விலகாது. ஆடி மாதம், அதாவது ஆடி கழுவு, இன்றைக்கி சிறப்பான ஒரு நாள். தயவுசெய்து தூங்கக்கூடாது. இந்த நாடகத்தை முழுமையாக கண்
அப்படி திடீர்னு சாமி வந்துச்சுன்னா கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லா பேத்து மேலேயும் சாமி வருமா?
மனிதனுக்கு மனிதன் வெக்கப்படலாம், தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. அழுந்துட்டு வந்துச்சுன்னா மேடைக்கு விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
யாரும் பிடிக்காதீங்க. ஏன்னா அது ஒரு விஷயம். உன் சிம்மை லாக் பண்ணுறேன். அப்புறம் அந்த முன்னாடி படுத்துருக்க அந்த அக்கா, அந்த குழந்தையெல்லாம் இருந்தால் கொஞ்சம் கையில் தூக்கி வச்சுக்கிறீங்க.
கொஞ்ச நேரம் மடியில எழுப்பி உட்கார வச்சுக்கோங்கம்மா.
ஒரு அஞ்சு நிமிஷம் எழுப்பி வைக்கா. ஏய் அப்படியே அந்த அக்கோ முன்னாடி முன்னாடி
இருந்தாலும் இந்த காலில் மீ செருப்பு யாரும் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கலட்டி விட்டுருங்க,
யாராவது மிடியேடி போட்டிருந்தா கழட்டி விட்டுருங்க. அதே போல நம்ம ஊரை காக்கக்கூடிய தெய்வங்களாகப்பட்டது நம்ம வீட்டையும் இந்த ஊரையும் காப்பது உண்மை என்றால் இந்த மக்கள் வெள்ளத்திலே அல்லாகாடி வந்து அந்த பாண்டிமுனியும் வெள்ளையமால் வெள்ளைச்சாமியும் இந்த மக்கள் வெள்ளத்திலே அருளாக ஆடி வந்தால் நான் தம்பி எழுப்பினேன்.
கலட்டி விட்டுருங்க கொஞ்ச நேரம். எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்கண்ணே.
எழுப்பி நீ பேண்டை கழட்டி விட்டுறாத.
தங்கராசு போயிருவோமா? இந்த வெள்ளையமான வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமணி தெய்வத்துக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துருவோமா?
ஏய் அண்ணே முன்னாடி எழுப்பிடு எழுப்பிடு எழுப்பிடு.
எல்லா பெண்கள்லாம் கைதட்டுங்க. இத்தனை பெண்கள் இருக்கிறீங்க, எல்லாம் நீங்க கைதட்டுங்க.
கும்மி.
குலவை விட தெரிஞ்சவதான் இருக்கிறீங்க எல்லாருமே. குலவை போடுங்கம்மா. பாப்பா போயிருவோமா?
ஆ
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை
ஏய்
டேய்
சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா,
அட
டேய்
இந்த சண்டால வெள்ளச்சாமி
பாண்டி
டேய்
எனக்கு மானாமதுரை சேவர் கட்டா.
மதுரை கடை சந்தனமா
டேய்
அட மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா,
ஏய்
வாடா டேய்.
வாடா வாடா வாடா.
இன்னைக்கு மானாமதுரை சேவல் கட்டம்.
அட நான் தெக்கி தீ கள்ளனடா, தெக்கி தீ கள்ளனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நாதன் நாட்டு வீரனடா.
ஏய் அடனா தெற்கத்தி கல்லனடா, தெற்கத்தி கல்லனடா, சண்டால வெள்ளச்சாமி தென்னாட்டு வீரனடா.
வாடா டேய், எங்க இருக்கிற? அட எனக்கு ஞானமல ஒத்த கடை, அம்மா எனக்கு யானமல ஒத்த கடை, யானமல ஒத்த கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகருக்கும் சித்தமட்டி.
டேய் டேய் அடா ஆனமலை ஒத்தக்கடை, ஆனமலை ஒத்தக்கடை,
வாடா டேய், எங்க இருக்கிற?
இன்னைக்கு அருகருக்கும் சக்கப்பட்டி.
அட நான் செக்கமட்டி சீமகினே, செக்கமட்டி சீமகினே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தமகே நான் முறந்தே.
டே டேய் அடனா சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையிலே சமத்தலகே நான் பிறந்தேன்.
வாடா டேய், எங்க இருக்கிற? அட நான் உசிலம்பட்டி சீமகினே,
டேய்
அம்மா நான் உசிலம்பட்டி சீமகினே, உசிலம்பட்டி சீமகினே, நான் ஒய்யாரமா நான் வளர்ந்தேன்.
டேய் அட உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே உயரமாய் பிறந்தவனாம்.
வாடா டேய். அடடா மதுரக்கடை அண்ணனுக்கு சந்தனம்மா, ஏ சந்தனம்மா, அட சந்தனம்மா, அடமானா மதுரை வெள்ளச்சாமி சேவர் கட்டான்.
சந்தனமாம் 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 மதுரக்கடை அடடா சந்தனமாம், ஏ சந்தனமாம், ஆறு கட்டாம் அடடா மறிக்கொழுந்தாம்.
ஏ சந்தனம்மா, நான் தெக்கு தீதா வெள்ளச்சாமி கள்ளனடா, அட கள்ளனடா, அட தென்னாட்டி வெள்ளச்சாமி வீரனடா.
ஏய் கல்ல நடம் கல்ல நடம், அட தெற்கு தீதான் அடடா கல்ல நடம் கல்ல நடம், தென்னாட்டு அடடா வீரநடம்.
ஏ கள்ளனடா, அட கள்ளனடா, அட யானமலே அண்ணனுக்கு ஒத்த கடை, அட ஒத்த கடை, அட அரியருக்கும் வெள்ளச்சாமி சித்தம்பட்டி.
ஒத்த கடை ஒத்த கடை, அட ஆனமலை அடடா ஒத்த கடை, ஏ ஒத்த கடை, அருகருக்கும் அடடா சக்கம்பட்டி.
ஏ ஒத்த கடை, அட ஒத்த கடை, நான் சக்கம்பட்டி சண்டாள சீமகின, அட சீமகின, அட சமத்தமாக வெள்ளச்சாமி பிறந்தவனா.
சீமையிலே சீமையிலே அட சக்கம்பட்டி அடடா சீமையிலே, ஏ சீமையிலே அட சமத்தலகே அடடா பிறந்தவனா.
ஏ சீமகின, அட உசிலம்பட்டி சண்டாள சீமையில அட சீமையில அட ஒய்யாரமா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஏய் சீமையிலே சீமையிலே அட உசிலம்பட்டி அடாடா சீமையிலே சீமையிலே ஒய்யாரமாய் அடாடா பிறந்தவனாம்.
ஏ சீமையில அட சீமையில அட யானமால ஒத்த கடை எனக்கு அருகரு கோசக்கம்பட்டி.
டேய் யானமால ஒத்த கடை அடாம் அருகே இருக்கு சக்கம்பட்டி.
நான் சக்கம்பட்டி சீமகிலே நானும் சமத்தமாக பிறந்தவனா. அப்படி யானமல ஒத்தக்கடை அருகிருக்கு சக்கம்பட்டி எல்லைக்கு அந்த வெள்ளச்சாமி சமத்தமா பிறந்திருந்தாலும் நான் எப்படியெல்லாம் பிறந்தவன், எப்படியெல்லாம் பேர் பெற்று வாழ்ந்தவன் தெரியுமா?
சரி,
இந்த பெண்களுக்கெல்லாம் யாருக்குமே கைதட்ட தெரியாதாமா, குலவு விட தெரியாதா?
எப்படி
என்னம்மா
நாடகம் வச்சது அவங்கதான்.
கிராமத்துல பிறந்துட்டு
சிறப்பாக கை தட்டுவாங்க. எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
கைதட்டி குலவு விடுங்கல்ல, என்ன சிரிக்கிறீங்கல்ல? குலவு போட சொன்னா சிரிக்க சிரிக்காதீங்கம்மா. மனிதனுக்கு மனிதன் வெக்கப்படலாம். சாமி அளிக்கக்கூடிய வெளியில் யாரும் சிரிக்கக்கூடாது. கேலி கிண்டல் பண்ணீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு தான் தோஷம். அப்புறம் நம்மளை தேடி எங்கே கருப்பூர் மந்தைக்கு தான் வரணும்.
ஆமாங்க ஆமாங்க.
இல்லை போயிடுவோமா? அட நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியமா பிறந்தவனா.
ஒருத்திக்கு ஒரு மகனா அட சண்டார வெள்ளச்சாமி நான் ஓவியமாய் பிறந்தவனா.
வாடடே. அட நான் செம்மாகி பெற்றெடுத்த செம்மாகி என்றெடுத்து இன்னைக்கு செல்லமாக ஓடி வாரே.
டேய் டேய் அடா செம்பாயி பெற்றெடுத்த செம்பாயி பெற்றெடுத்த
முடியா பார்க்கலாம்.
செல்ல மகன் பிறந்தவனா.
அட நான் சேதுபதி பெற்றெடுத்த
கைதட்டு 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 கைதட்டு. டேய்
அம்மா நான் சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி என்றெடுத்த
ஏய்
எனக்கு கட்டழகே ஓடிவாரே.
அடா சேதுபதி பெற்றெடுத்து சேதுபதி பெற்றெடுத்து
மடடே
செல்ல மகன் ஓடிவாரே.
எனக்கு காண குடும்பத்தில
டேய்
அம்மா எனக்கு காட குடும்பத்திலே காட குடும்பத்திலே எனக்கு வெள்ளமதான் பக்கத்திலே.
டேய் அட காட கொடு கக்கத்திலே காட கொடு கக்கத்திலே இன்னைக்கு கையம்புதாம் கக்கத்திலே.
வாடடே. அட நான் கவுதாரி கூடடுத்து கவுதாரி கூடடுத்து
டேய் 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 டேய்
வாட வாட வாட.
இன்னைக்கு கட்டழகே நட நடந்த
அவத கவுதாரி கூட எடுத்து கவுதாரி கூடெடுத்து கட்டழகே ஓடிவாரே.
வாடடே. அடனா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஆ ஒரு மகனா, அட ஒரு மகனா, அட ஒரு மகனா, அட ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா அட ஒருத்திக்குத்தான் சண்டால ஒரு மகனா ஒரு மகனா ஓவியமா சண்டால பிறந்தவனா.
ஏ ஒரு மகனா, அட ஒரு மகனா, நான் செம்மாகிதா சண்டாளி வெத்தடத்த அட பெற்றெடுத்த
ஏய் பெற்ற எடுத்த பெற்ற எடுத்த
ஏ
என் பிள்ளை மகன் சண்டாள வெள்ளச்சாமி.
செப்பாயிதா செப்பாயி பெற்றெடுத்த அட பெற்றெடுத்த செல்ல மகள் அடடா ஓடிவாரே.
ஏ பெற்றெடுத்த அட சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த
வாட வாட
பெற்றெடுத்த
அட பெற்றெடுத்த அட
வாட டேய் டேய்
பெற்றெடுத்த
கட்டழகே அண்ணனா வெள்ளச்சாமி.
கண்ணகிதான் அடடா பெற்றெடுத்த பெற்றெடுத்த கட்டழகன் அடடா ஓடிவாரே.
ஏ பெற்றெடுத்த அட பெற்றெடுத்த
வாட
காடக்கோடி காடக்கோடு பக்கத்தில எனக்கு பக்கத்தில பக்கத்தில அட கையமுதா எனக்கு பக்கத்தில
ஏய் பக்கத்திலே பக்கத்திலே ஏய் காடக்கூடு அடட கக்கத்திலே ஏ கக்கத்திலே கைய புதான் அடடா பக்கத்திலே
ஏ கக்கத்தில ஏ கக்கத்தில நாங்க முதாரிதா வெள்ளச்சாமி கூட எடுத்து நான் கூட
கூடெடுத்து
வாட வாட
எடுத்து அட கட்டழகே வெள்ளச்சாமி நட நடந்தா.
கூடெடுத்து அட கௌதாரிதான் அடடா கூடெடுத்து ஏ
ஏ கூட எடுத்து
ஏய் ஏய்
கூடெடுத்து
ஏ கூட எடுத்து
சும்மா சொல்லு
கட்டழகே வெள்ளச்சாமி ஓடி வாரே.
அட காடக்கூடு கக்கத்திலே எனக்கு கையமோதா பக்கத்தில
கடக்கூடு கக்கத்திலே அட கைய புதா பக்கத்திலே.
நாங்க உதாரி கூட எடுத்தோம் நானும் கட்டழகே நட நடந்தா. அப்படி காடக்கூட எடுத்துக்கிட்டு கவுதாறு கட்ட கையில எடுத்துக்கிட்டு அந்த சக்கம்பட்டு எல்லையில் இந்த வெள்ளச்சாமி சமத்தம் பிறந்திருந்தாலும் டேய் அந்த வெள்ளமலை காட்டுல இருந்து என் வெள்ளையமலை பார்ப்பதற்காக இந்த வெள்ளச்சாமி ஒரு நாளைக்கு கூட சோறு தண்ணி கூட இல்லாம இருந்துருவேன்.
சாமி மணிவேலு நைனா கோபி
ஆமாங்க.
ஆனா ஒரு மணி நேரத்துக்கு என்ன இல்லாம இருக்க மாட்டேன்.
என்னய்யா
இந்த உடம்புல விடுறதெல்லாம் ரத்தமா?
எனக்கு தெரியுமியா, அப்பயே தெரியும்.
என்னங்க?
இந்த உடம்புல விடுறதெல்லாம் ரத்தமா?
இல்லை எனக்கு அப்பயே தெரியும், உன் உடம்புல விடுற நரம்பு.
என்ன ஏய் இந்த உடம்புல விடுறதெல்லாம் ரத்தமாயா? இந்த உடம்புல விடுறதெல்லாம் கல்லும் பட்ட சாராயம். என்ன எப்படி தெரியுமா?
எப்படி?
அட கிண்ணியில சண்டால சாராயம்மா எனக்கு சாராயம்மா, அட சாராயம்மா, அட கழுத்தி மீனி எனக்கு ஒரு எரியான்.
சாராயமா சாராயமா கிண்ணியிலே அடடா சாராயமா சாராயமா
ஏ சாராயம்மா, அட சாராயம்மா,
இங்கே இங்கே வாடா வாடா வாடா
கெளுத்தி மீனே அடடா பொறிகரியா.
அட
வாடா
ஏய்
வட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா, அட
ஆமா சொல்லு,
சாராயமா
சாராயம்மா,
அப்படி
சாராயமா
அட வாத மீனி விளக்கு ஒரு எரியான்.
சொல்லு.
வட்டியிலே அடடா சாராயமா
ஏ
சாராயமா
ஏ சாராயமா
சாராயம்மா, ஏ சாராயம்மா,
சாராயமா
மீனு எனக்கு வருகிறியா?
நான் கஞ்சா கொடி சன்னால போதகில வெள்ளச்சாமி போத இல்ல,
ஏய் ஏய்,
போத இல்லை, போத இல்லை.
அட போத இல்ல, அட கட்டழகே
ஆடா கஞ்சக்குடி ஆடாடா போதையிலே, ஏ போதையிலே, ஏ கட்டழகே அடாடா ஓடி வாரே.
ஏ போத இல்ல, அட போத இல்லையா? அட வட்ட நல்ல சன்னால ஒரு மகட்டி வெள்ளச்சாமி ஒரு மகட்டி,
ஏய் ஏய்,
ஒரு மகட்டி ஒரு மகட்டி
அட ஒரு மகட்டி, அட வடிவழகு வெள்ளச்சாமி நட நடந்தா.
வட்ட நல்ல அடாடா ஒரு மகட்டி ஒரு மகட்டி வடிவழகே அடாடா ஓடி வாரே.
ஏ ஒரு மகட்டி, அட ஒரு மகட்டி, அட கிண்ணியிலே சாராயமாக எனக்கு கழுத்து மீன் வருகறியா.
நீயிலே சராயமாக அடா இழுத்து மீன் வருகிறியா?
வட்டியிலே சாராயமாக எனக்கு வாழ மீன் வருகறியா.